Thanjavur மாவட்டம் கும்பகோணம் அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், விவரம் சொல்லுங்க.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் நகரில் உள்ள குளம், குட்டைகள் மற்றும் நீர்நிலை பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருப்பதாக வழக்கறிஞர் ராஜேந்திரன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் இன்று கும்பகோணம் கோட்டாட்சியர் கிருத்திகா மற்றும் வட்டாட்சியர், கும்பகோணம் நகர டிஎஸ்பி, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனை பின்புறம் நீர்நிலைகள் புறம்போக்கு பகுதியில் 39 வீடுகள் ஆக்கிரமிப்பு கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடுகளை இடிக்க வேண்டும் என பொக்லின் இயந்திரங்களுடன் அங்கு முகாமிட்டனர். நேற்று இரவு பட்டா வழங்கவிட்டு இன்று காலை வீடு காலி செய்ய முடியாது, தங்கள் காலம் அவகாசம் வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விட்டனர். நாளை காலை வரைதான் அவகாசம் வழங்கப்படும் நிலையில் கூடுதலாக ஒரு நாள் அவகாசம் வேண்டும் என அப்பகுதிகள் கும்பகோணம் சாரக ஆட்சியரிடம் முறையிட்டன. இதனால் அரசு மருத்துவமனை பின்புறம் உள்ள கோட்டையான தோட்டம் பரபரப்பு சூழல் நிலவியது. கோபால்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.